ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரவையும் வாழைப்பழமும் சேர்த்து ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் ரவை சேர்த்துக்கிறேன். ரவையை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம் நெய் கூட சேர்ந்து. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்தெடுத்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்திலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அஞ்சு ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதையும் நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. இதை நம்ம மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்திலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகி வந்துடணும். உருகி வந்த உடனே ரெண்டு போல் நேந்திரம் பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே இனிப்புக்காக சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பழத்தில் இனிப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தாலே போதும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரையும் வாழைப்பழமும் சேர்ந்து இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மேஷ் பண்ணி விட்டுருங்க. வாழைப்பழம் நல்லா இது போல் நல்லா மேஷ் ஆகி வந்துடணும். அடுத்து அதையும் மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை, தேங்காய் துருவல், வாழைப்பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும் ரவை கூட சேர்ந்து. அது கூட அரைக்கப் அளவு சூடான பால் சேர்த்துக்கலாம். ரவை நல்லா ஊறி வரும், அதுக்காக சூடான பால் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாலில் சேர்ந்து ரவை நல்லா ஊறி வந்துடும். ரவை சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு ஈஸியாக ஷேப் பண்ணி எடுக்க முடியும். அதனால ரவை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு கையிலும் நெய் தடவிட்டு கொஞ்சம் போல் உருண்டையாக எடுத்து நமக்கு தேவையான ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்கொயராக செய்யலாம், இல்லை ரவுண்டாக செய்யலாம், இல்லை லட்டு மாதிரி கூட உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கிறேன். இது உங்களோட விருப்பம்தான். இது போல் செஞ்சு எடுத்துட்டேன். அதே போலவே எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன்.
அடுத்து அதே பேன்லேயே நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும், இனிப்பும் கரெக்டாக இருக்கும், ரொம்பவும் தித்திக்காமல் லேசான இனிப்பில் இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாழைப்பழம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சேர்த்துட்டு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கலர் மாதிரி ஃப்ரை ஆகி வந்துடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் இது போல் கலர் மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான வாழைப்பழத்தில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்கே யம்மி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.